வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் முன்னேறும்படியாக இருக்கிற நேரத்தில் சில நேரத்தில் நாமே நமக்கு எதிரிகளாக மாறுகிறோம். ஆம், இந்த உலகத்தில் தரித்திரம் என்பது மிகப்பெரிய ஒரு எதிரி பாருங்க. அந்த தரித்திரங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அதை இந்த உலகத்தில் ஜெயித்து அடுத்த லெவலுக்கு வரவே முடியாது. அப்படின்னால இந்த தரித்திரத்தை ஜெயிக்கணும் பாருங்க. ஏன்னா இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு தரித்திரம் தான் இந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை சீர்குலைத்து விடுகிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் அரசாங்கம் இருக்குது, அரசாங்கத்துக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கிறது, எவ்வளோ திட்டங்கள் இருக்குது. ஆனால் தரித்திரம் இருக்கிறதுனால இந்த அரசாங்கத்தால் எதையும் செய்ய முடியவில்லை. அடுத்தது சபை இருக்கிறது, சபையில் நிறைய திட்டங்கள் இருக்கிறது. ஆனால் தரித்திரங்கள் இருக்கிறதுனால சபை அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியல. இந்த உலகத்தில் இருக்கிற குடும்பங்கள், பிஸ்னஸ் பண்றவங்க, அல்ல விசுவாசியா இருக்கிறவங்க, பல விதமான நிலையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு ஆசைகள், திட்டங்கள் இருக்குது பாருங்க. அந்த திட்டங்களை இன்னைக்கு நிறைவேற முடியாமல் இருக்குது. காரணம் தரித்திரம் இருக்கிறதுனால. நான் சொல்கிறேன், இந்த தரித்திரம் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. மனுஷங்க எதிரி கிடையாதுங்க. நாம இந்த நேரத்தில் எல்லாருமே மனுஷனை போய் நம்ம எதிரியை நினைச்சுக்கிட்டு கசப்பையும் மனப்பான்மையை ஏற்படுத்திக் கொள்கிறோம். கிடையாதுங்க, மனுஷர்கள் எதிரி கிடையாது, இந்த தரித்திரம் தான். சரி, இந்த தரித்திரங்கள் எப்படி உண்டாகுது என்றால் நம்முடைய அறிவினத்தினால்தான் தரித்திரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னு பார்க்கும்போது இந்த தரித்திரத்துக்கு நமக்கு நாமே நாமே எதிரியாக இருக்கிறோம். அப்ப இந்த தரித்திரத்தை எப்படி அழிக்க முடியும்? அதற்கு தான் வாழ்க்கை என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த உலகத்தை என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல என்னென்ன அறிவுகள் நீங்கள் கற்றுக்கொள்கிறோ அத்தனை அறிவுகளுமே இந்த உலகத்தில் இருக்கிற உங்களுக்கு எதிரியா இருக்கிற தரித்திரத்தை நீங்க ஜெயிக்கிறீங்க. அப்படி என்றால் அறிவை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த தரித்திரத்தை நீங்க ஜெயிக்க முடியாது. பணத்தை எப்படி சம்பாதிப்பது, பணத்தை எப்படி பாதுகாப்பது, பணம் வரும்போது எப்படி சுபாவங்கள் இருக்க வேண்டும், பணத்தை எந்த அளவுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வேண்டும் என்ற இந்த அறிவின் நாலேஜை கற்றுக்கொள்ளும் போது இந்த உலகத்துல அந்த அறிவாகப்பட்டது உங்களுக்கு சும்மா விடாது. அது பணத்தை சம்பாதிக்க வைக்கும். அப்படி பணத்தை சம்பாதிக்கும் போது உங்க தரித்திரம், உங்களுக்கு எதிரியா இருக்கிற தரித்திரம் உங்களை விட்டு அகன்று போகும். அதன் பிறகு என்னங்க, நீதிமான் விரும்புறது அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்க விரும்பி ஆசைப்படுற எல்லா காரியத்தையுமே இந்த உலகத்துல செலக்டடாக நீங்க செய்து முடிக்க முடியும். அப்படி முடிக்கும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளை.